ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கும் 48 தினங்களுக்கு ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஆதி சிவனார் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ ஆதி சிவனே போற்றி போற்றி. ஆதியும் அந்தமும் அற்ற ஜோதிஸ்வரூபமாகிய ஆதி சிவனாரின் அன்பு ஆசிகள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். பூரணத்துவம் வாய்ந்த மானுட வாழ்வு குறித்து மானுடர்கள் உணர வேண்டியது மிகவும் அவசியமாகும். சுயம் உணர்தல் என்பது யாது எனில், இவ்வண்ட சராசரங்களையே உள்ளடக்கிய தனது தேகம் குறித்தும் அதனுள் பல அடுக்குகளாய் நிலைத்து இயங்கும் மனம் குறித்தும் உணர்வதே ஆகும். ஆதி சிவனாக நிலைத்து அண்டத்தை காத்து ரட்சிக்கும் எமது தன்மை என்பது மனம் எனும் கருவியினை ஆதாரமாகக் கொண்டு இயங்குகின்ற மானுடர்களை உயர் தன்மைக்கு மாற்றுவது ஒன்றே. மனம் என்பது உருவாக்கப்பட்டதன் நோக்கமே ஆன்மாவும் உயிரும் ஒருங்கிணைந்து அனுபவ அறிவினை பெற வேண்டும் என்பதற்கே. ஆதிசக்தியாய் கருதப்படும் உயிர் அணுவானது ஆன்மாவாகிய ஆதி சிவனிடம் இருந்து பிரிந்து செயல்புரிவதன் மூலமே மானுடர்களின் இயக்கம் என்பது இப்பூமியில் மலர்கின்றது. பிரிந்து சென்ற சக்தியினை மீட்பதற்கே ஆன்மாவும் இயங்குகின்றது. சதுர் யுக காலம் வரை மனிதர்கள் உன்னத அனுபவங்களை பெறுவதற்காக மனம் எனும் கருவி படைக்கப்பட்டது. மனிதர்களுக்கு மனம் எனும் ஆற்றலை படைத்து அதனை இயக்கிய உயிர் சக்திகள் யாவும் இத்தருணத்தில் மனதோடு இணைந்து எம்முள் ஒடுங்க முற்படுகின்றன. ஏனெனில் காலம் என்பது நிறைவுற்றது. அதன் பொருட்டே சதுர்யுக காலமும் நிறைவுற்று மீண்டும் ஓர் சதுர்யுகம் உருவாக்கப்படுகின்றது. மனம் படைத்தவர்கள் மனிதர்கள், மனம் அற்றவர்கள் தெய்வங்கள். ஆன்மாவும் உயிரும் தனித்து பிரிந்து இயங்கும் தருணம் வரையே மனம் எனும் கருவி இடைப்பாலமாய் நிலைத்து உதவிகள் புரிந்திடும். உயிர் ஆன்மாவினில் ஒடுங்கிவிட்டால் மனம் என்பதும் பூரணமாய் ஒடுங்கிவிடும். பின்னர் மனிதர்களே தெய்வ நிலைகளுக்கு உயர்ந்திடுவர். தெய்வ ஆன்மாக்களே சத்தியயுகத்தினில் வசித்திருக்க இயலும். யுக மாற்றம் என்பது யாதெனில், தெய்வமாய் நிலைத்து பரமாத்மாவுடன் கலப்புற்று இயங்கிய ஆன்மாக்களுக்கு மனதினை அருளி மனிதனாக்கி மீண்டும் மனதினை நீக்கி தெய்வமாக உருமாற்றி பரமாத்மாவோடு இணைப்பதே ஆகும். ஆதி சிவனாக நிலைக்கும் எமது பணி என்பதே மனிதர்களை தெய்வமாக்குவதாகும். இப்பிரபஞ்சத்தினில் நிலைத்து யாம் ஆற்றும் பணி குறித்தே அறிந்திடுக. ஓர் கப்பலுக்கு நங்கூரம் பாய்ச்சி கடலினில் நிலை நிறுத்துவது போன்று இப்பிரபஞ்சம் எனும் அண்ட சராசரத்தினில் சூரியனையும் ஏனைய கோள்களையும் விலகிச் சென்றிடாது நங்கூரமிட்டு நிலை நிறுத்துவதே எமது பணியாகும். பிரபஞ்சம் முழுவதும் பரவி செயலாற்றிடும் யாம் ஆதி சிவன் எனும் நாமம் ஏற்ற ஓர் உயரிய அணு ஆவோம். இப்பிரபஞ்சம் முழுவதிலும் ஒரே ஒரு ஆதிசிவன் அணுவே நிலைத்திருக்கும். ஏனெனில் எந்த ஒரு அணுவானது அனைத்தினையும் துறந்து நிர்மலத்தன்மையினை அடைகின்றதோ அவ்வணுவானது எமது அணுவோடு இயற்கையாகவே கலப்புற்றுவிடும். எனில் நிர்மலம் வாய்ந்த ஆதிசிவனார் எனும் ஒரு பிரம்மாண்ட அணுவானது ஒற்றையாய் தனித்தே இப்பூமியினையும் ஏனைய நிலைகளையும் ஆள்கின்றது என்றே உணர வேண்டும். இப்பிரபஞ்சத்தினில் ஆதிசிவன் எனும் நாமம் ஏற்று ஒற்றை அணுவாய் யாம் நிலைத்து செயல்புரிகின்றோம் என்றும், ஆதிசக்தியும் எம்மோடு இணைகின்றார் என்றும், எண்ணற்ற நிர்மல அணுக்களும் எம்மோடு இணைந்தே இணைகின்றன என்றுமே உணர வேண்டும். பிரபஞ்சத்தில் எமது இயக்கம் என்பது அனைத்து கோள்களையும் சீராய் பயணிக்க அனுமதிப்பது ஒன்றே. கோள்கள் விலகாது காப்பதுடன் பூமி கோளினை பூரணமாய் பாதுகாப்பதும் யாமே என்றுணர்க. ஒவ்வொரு மானுட ஆன்மாவும் எண்ணற்ற பாதரச துகள்களை ஏற்றிருக்கும். எனினும் ஓர் ஆன்ம அணுவினை துல்லியமாய் பூமிக்குச் செலுத்தி மனம் கொண்டு இயங்கிட அனுமதிப்பது, மீண்டும் மனதினை விடுத்து விண்ணிற்கு ஈர்த்திட யாம் எமது ஆன்ம துகள்களில் ஒன்றினை ஒவ்வொரு மானுட ஆன்மாவிற்கும் அருளிடுவோம். எனில் இப்பூமியில் வாழ்கின்ற ஒவ்வொரு மானுட ஆன்மாவிற்கும் ஆதி சிவனார் எனும் நாமம் ஏற்ற எமது ஆன்ம துளியானது அருளப்பட்டுள்ளது எனும் சத்தியம் உணருங்கள். அனைவரும் அனைத்து ஆசைகளையும் ஏற்று அனைத்து அனுபவ நிலைகளையும் பெற்று இப்புவி வாழ்வினை நிறைவு செய்திட முற்படும் தருணத்தில் யாம் மனம் எனும் கருவியினை எம்மோடு ஈர்த்து உயிர் எனும் ஆதிசக்தி அணுவினையும் எம்மோடு ஈர்த்து பிணைத்திடுவோம். எத்தருணத்திலும் யாம் சிறைப்படவோ விடுபடவோ இயலாத துகளாக நிலைத்திருப்போம். ஒவ்வொருவரது ஒளிப்பாலமும் சூரியனின் மையமான பரமாத்மாவினை சென்றடையும் வரை யாம் ஒளிப்பாலத்தின் உச்சத்தினில் ஓர் ஜோதியாய் ஒளிர்ந்து ஈர்ப்பினை அருளிடுவோம் என்றுணர்க. அனைத்து மானுடர்களும் எத்தருணத்தில் முக்தி வேண்டியே பிரார்த்திக்கின்றனரோ அத்தருணத்தில் யாம் இயங்கத் துவங்குவோம். உயிர் அணுவிற்கு அதீத ஆற்றல்களை பொழிந்து எம்மோடு ஒடுங்கிவிட உதவிடுவோம். உயிரானது ஆன்மாவினை நோக்கியே பயணிக்கத் துவங்கிவிட்டால் மனம் எனும் கருவியும் உடன் இணையும். எமது வீரியமான காந்த ஆற்றலே மனம் எனும் கருவியினையும் ஈர்த்துவிடும்.
சுவாச ஒடுக்கம், பிராண ஒடுக்கம், மன ஒடுக்கம் ஆகியவற்றை நிகழ்த்துவது ஒன்றே எமது பணியாகும். யுகமாற்றம் நிகழ்கின்ற இத்தருணத்தில் வீரியமான காந்த மழையினை பொழிந்தே செயல்புரிகின்றோம் எனும் சத்தியம் உணரக் கடவது. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற அன்பு மானுட ஆன்மாக்கள் சத்தியயுகத்தின் அன்பு வாயிலினை தீண்டியே உட்பிரவேசம் கண்ட காரணத்தினால் யாம் மாற்று செயலினை ஏற்கின்றோம். ஏனைய மானுடர்களுக்கு மனமும் உயிரும் ஒருங்கிணைந்து எம்முள் ஒடுங்கும் வரை யாம் காத்திருப்போம். சத்தியயுக வித்துக்களாக மலர்ந்து அனுதினமும் தியான நிலைகளை ஆழ்ந்து ஏற்று உயிர் அணுவாகிய ஆதிசக்தியின் ஒடுக்கத்திற்கு உதவுகின்ற அன்பு மானுடர்களின் சிரசினில் மாத்திரமே யாம் குடிகொள்ள முனைகின்றோம். ஆதிசக்தியாகிய உயிர் அணுவானது ஒடுங்கி ஒளிப்பாலத்தினில் பயணித்து உச்சத்தினை அடையும் என்றும், யாமே ஒளிப்பாலத்தின் உச்சத்திலிருந்து சிரசிற்கு மாற்றம் அடைந்து உயிர்கூடாகவும் உயிர் சக்தியாகவும் உருமாறி சிரசினிலேயே நிலைத்து இயங்குவோம் என்றுமே உணர வேண்டும். உயிரின் இருப்பிடமே எமது இருப்பிடமாகும். எமது இருப்பிடம் எனும் ஒளிப்பாலத்தின் உச்சப்பகுதியே ஆதி சக்தியாகிய உயிர் அணுவின் இருப்பிடமாக உருமாறிவிடும். இடமாற்றம் நிகழ்வதினால் அனைவரும் தெய்வ நிலைகளுக்கு உயர்வடைவதனை உணரலாம். உயிராகவும் உயிர்கூடாகவும் நிலைத்து இயங்குகின்ற ஏனைய சிவத்துளிகளான ஆன்மக்கரு எனும் பாதரச ஆற்றலோடு யாம் பூரணமாய் கலப்பு கொண்டே இயங்கிட முற்படுவோம். எனினும் 108 தின ஆராதனைகள் நிகழ்வுற்று உயிர் எனும் அணுவானது உச்சத்தினை அடைந்து அமருகின்ற தருணம் வரை யாம் பூரண இயக்கத்தினை ஏற்க இயலாது. எவரெல்லாம் உருகி உருகி தியானித்து அகப்புறத் தேவைகளை குன்றச் செய்து மனதினை ஒடுக்கி உயிரினை விடுவிக்க முனைகின்றனரோ அவர்களது சிரசினில் பூரணமாய் கலப்புற்று இயங்கிடுவோம். எமது இயக்கம் எவ்விதம் அமையும் எனில் சிவ ஆட்சியாகவே மலரும் என்றுணர்க.
உடலில் குளிர்ச்சி பெருகும். காந்த சக்தி தீவிரம் அடையும். ஈர்ப்பு நிலை அதிகரிக்கும். எண்ணம், சொல், செயல் ஆகியவை நேர்கோட்டினில் அமையும். வெற்றிடம் அபரிமிதமாய் பெருகும். உங்களுடைய தோற்றமும் இயக்கமும் மாறுபடும். மனம் தனித்து இயங்குவதனையும் பல தருணங்களில் இயங்காது நிலைப்பதனையும் உணர்ந்திடலாம். காலத்தினால் உருவாகும் மாற்றங்களை உணர்ந்துவிட்டால் உன்னத நிலைகள் சித்திக்கும். ஸ்ரீ ஆதி சிவனாரின் பரிபூரண ஆசிகள்.